வெறும் அரை கிளாஸ் அளவுக்கு அவலும் குழிபணியாரம் கல்லும் இருந்தால் 10 நிமிஷத்தில் கிருஷ்ண ஜெயந்திக்கு இந்த மாதிரி பலகாரம் செஞ்சு கொடுங்க. இப்போ வாங்க இந்த பலகார ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன கிண்ணம் எடுத்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சரியாக அரை கிளாஸ் அளவுக்கு நான் அவல் எடுத்திருக்கேன். கெட்டி அவல் தான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட எந்த அவல் இருக்கோ அது வந்து எடுத்துக்கோங்க. இதை பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் பார்த்தீங்கன்னா தண்ணியில் ஊற விட்டுருங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். மிக்ஸி ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு வாழைப்பழம் ஒன்று எடுத்திருக்கேன். நல்லா பழுத்த பழமாகவே எடுத்துக்கோங்க. அரை கிளாஸ் அவலுக்கு நான் சொன்ன மெஷர்மெண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் அதிகப்படுத்தினீங்கன்னா அந்த அவல் இது அதுக்கேற்ற மாதிரி எல்லா மெஷர்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா அதிகப்படுத்திக்கோங்க. ஒரு வாழைப்பழத்தை மிக்ஸி ஜாரில் வந்து சேர்த்தாச்சு. இது கூடவே பார்த்தீங்கன்னா அரை கிளாஸ் அளவுக்கு அவல் எடுத்துருக்கேன் இல்லைங்களா. இதில் அதே கிளாஸில் பார்த்தீங்கன்னா அரை கிளாஸ் அளவுக்கு ரவை எடுத்துக்கோங்க. இது கூடவே அரை கிளாஸ் அளவுக்கு அரிசி மாவும் எடுத்துக்கோங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மிக்ஸி ஜாரில் ஒன்று பின் ஒன்னாடி சேர்த்துனே வாங்க. ஏலக்காய் பார்த்தீங்கன்னா வாசனைக்காக எடுத்திருக்கேன். ஒரே ஒரு ஏலக்காய் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட வெண்ணிலா எசன்ஸ் இருந்தால் அது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அவல், ரவை, பச்சரிசி மாவு எல்லாமே பார்த்தீங்கன்னா அரை கிளாஸ் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதுக்கு சர்க்கரை பார்த்தீங்கன்னா வெல்லம் தான் எடுத்திருக்கேன். ஒரு கிளாஸ் அளவுக்கு ஃபுல்லாக வந்து எடுத்திருக்கேன் வெல்லம். ஏன்னா இதில் வாழைப்பழம் ஒன்று சேர்த்துருக்கோம். அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் வெல்லம் சேர்த்துருக்கேன். தித்திப்பு அதிகமாக சாப்பிட்றவங்க இருந்துன்னா 1.5 கிளாஸ் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த வெல்லத்தை கூடவே நம்ம ஊற வச்ச அவலும் பார்த்திங்கன்னா சேர்த்துக்கலாம். இது எல்லாமே சேர்த்துன பிறகு இதில் தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் அளவுக்கு சேர்த்துக்குங்க. நான் பார்த்திங்கன்னா மெஷர்மெண்ட் இல்லாமல் சேர்த்துருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு கரெக்டான அளவில் தண்ணி சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எந்த கிளாஸில் மெஷர் பண்ணுறீங்களோ அதே கிளாஸில் பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி சேர்த்து மிக்ஸி ஜாரில் நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்தின பிறகு இதில் மறுபடியும் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு மறுபடியும் பார்த்திங்கன்னா அரைச்சிக்குங்க. அரைச்ச மாவை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இந்த மாவை பார்த்திங்கன்னா சரியாக 20 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. மாவு எல்லாமே சேர்த்துருக்கோம் இல்லைங்களா. இது எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லாவே ஊறி வரட்டும். ஒரு 20 நிமிஷம் கழித்து பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா உப்பெல்லாம் வந்திருக்கும். இதுதான் இதுக்கான சரியான பதம். இப்போ இதில் குழி பணியாரம் கல்லை வச்சு அப்பம் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இன்றைக்கி நம்ம அவல் அப்பம் தான் வந்து செய்ய போகிறோம். குழி பணியார கல்லை பார்த்திங்கன்னா எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் கூடவே பார்த்திங்கன்னா நெய்யும் சேர்த்துக்குங்க. சப்போஸ் நீங்கள் வெறும் நெய்யிலே செய்கிறதா இருந்தால் வெறும் நெய் மட்டும் சேர்த்துக்குங்க. எண்ணெய் வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. எண்ணெய் கூட பார்த்திங்கன்னா ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்குங்க. கடலெண்ணெய்லாம் எதுவுமே சேர்க்காதீங்க. வாசனை இல்லாத எண்ணெய் சேர்த்துக்குங்க. அப்படி இல்லைன்னா நெய்யிலே பார்த்திங்கன்னா இந்த அப்பத்தை வந்து போட்டுடுங்க. நான் இதில் ரீஃபண்ட் ஆயில் கொஞ்சமும் நெய்யும் கொஞ்சம் வந்து சேர்த்துருக்கேன். நெய் சேர்க்கும் போது நல்ல ஒரு வாசமாக இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா நெய் வந்து சேர்த்துருக்கேன். நெய்யும் சேர்த்தோடனே பார்த்திங்கன்னா நம்ம இப்போ கரைச்சி வச்சுருக்கோம் அப்பம் மாவு இருக்குது இல்லைங்களா, அதை வந்து கரண்டியில் எடுத்து இதில் வந்து ஊற்றிக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷன் வழியாக வரும். இந்த அப்பம் பார்த்திங்கன்னா அந்த ரவுண்டுக்குள்ளே வந்து போட பாருங்கள். அப்போ தான் நீங்கள் திருப்பி போடும்போது உங்களுக்கு சுலபமாக இருக்கும். அந்த ஷேப்பும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக கிடைக்கும். நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சிருக்கிறத விட இந்த மாதிரி வந்து செஞ்சுக்கலாம். ஆயிலும் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப கம்மியாக தான் இழுக்கும். இதே நீங்கள் எண்ணெயிலையும் பார்த்திங்கன்னா இது டைரெக்டாக அப்படியே போட்டு எடுக்கலாம்.
எண்ணெயும் நெய்யும் கம்மியாக சாப்பிட்றவங்களா இருந்தால் இந்த ப்ரொசீஜர் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ எல்லா அப்பமும் இதில் வந்து குழி பணியார கல்லில் வந்து போட்டாச்சு. இதை பார்த்திங்கன்னா ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மூடி விடுங்க. சரியாக ஒரு 2 நிமிஷம் கழிச்சு மறுபடியும் வந்து திருப்பி போடலாம். கரெக்டாக 2 நிமிஷத்துலேயே போதும். இது நல்லா பார்த்திங்கன்னா வெந்து வந்துடும். அதனால் ஒரு மூடி இருந்துச்சுன்னா மூடி போட்டு மூடி விட்டுருங்க. 2 நிமிஷம் கழித்து அதன் பிறகு மறுபடியும் இந்த அப்பத்தை பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றா பார்த்திங்கன்னா திருப்பி போட்டுருங்க. நல்லா சைட்லெல்லாம் பார்க்கும்போதே தெரியும் நல்லா செவக்க வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி இருக்கிற எல்லா அப்பத்தையும் இதே மாதிரி திருப்பி போடுங்க. மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் அப்படியே விடுங்க. கிருஷ்ண ஜெயந்திக்கு கண்டிப்பாக இந்த பலகாரம் வந்து நீங்கள் வீட்டில் வந்து செஞ்சு கொடுங்க. நம்ம இதில் ரவை சேர்த்துருக்கிறதுனால பார்த்திங்கன்னா ரவை பார்த்திங்கன்னா முதலே ஊற வைக்கல, எல்லாம் பார்த்திங்கன்னா ஒன்றா தான் போட்டு அரைச்சிருக்கோம். இந்த மாதிரி செய்கிறதுனால அந்த ரவை பார்த்திங்கன்னா மேலே அந்த நல்லா கிறிஸ்பியாக ஒரு லேயர் கிடைக்கும். சப்போஸ் நீங்கள் ஊற வச்சு அந்த ரவையை சேர்க்கும் போது அந்த அளவுக்கு கிறிஸ்பியாக கிடைக்காது. ரவையை நீங்கள் அப்படியே சேர்க்கும் போது நல்லா ஒரு கிறிஸ்பியாக இருக்கும். ஊற வச்சு செய்கிறத விட ரவையை வந்து இந்த மாதிரி சேர்த்து செஞ்சு பாருங்கள். அவலும் ரவையும் இருக்கறனால டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் உங்களுக்கு நாட்டு சக்கரை அல்லது வெல்லம் எதுவுமே தேவையில்லைன்னா நீங்கள் பேரிச்சை பழம் இருந்துச்சுன்னா அது கூட ஸ்வீட்காக சேர்த்துக்கலாம், சேர்த்து செய்யலாம். இப்போ நம்மளுடைய அவல் அப்பம் பார்த்திங்கன்னா சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது ஒரு தனியாக பிளேட்க்கு வந்து மாற்றிக்குங்க. எல்லாமே மாற்றின பிறகு இருக்கிற எல்லா மாவையும் பார்த்திங்கன்னா இதே ப்ரொசீஜரில் நம்ம வந்து அப்பத்தை வந்து போட்டு எடுத்துக்கலாம். மேலே இந்த ரொம்பவும் கிறிஸ்பியாகவும் உள்ளுக்க பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சாஃப்டாகவும் இந்த அப்பம் வந்து நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஒன்று கொடுத்துருங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye friends.